அனைவருக்கும் வணக்கம். pg trb 2021ஆம் ஆண்டு தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்து எல்லாருமே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து போயிட்டுருப்பீங்க. நாளையிலேருந்து அப்ளை பண்ணலாம். முடிந்த அளவுக்கு எல்லாருமே கடைசி தேதி வரைக்கும் அப்ளை பண்ணாமல் ஒரு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாம் சரியான முறையில் விண்ணப்பம் செய்யுங்க. நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வீடியோ வந்து இதை சார்ந்து சென்ற வருடம் வந்து பதிவிட்டிருக்கோம். எப்படி அப்ளை பண்ணணும், எந்தெந்த விதமான தவறுகள் வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவாக வந்து விளக்கியிருக்கோம். நிச்சயம் அதை வந்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா நிச்சயம் நாளைய தினம் வந்து அதை சார்ந்து ஒரு வீடியோ வந்து பதிவிடலான் இருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, pg trb படிக்கிறவங்களாம் எதை எய்ம் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க? நிறைய பேர் வந்து என்னுடைய எய்ம் வந்து நான் வந்து இத்தனை மார்க் எடுக்கணும், 80 மார்க் எடுக்கணும், இல்லை 90 மார்க் எடுக்கணும் அப்படி நினச்சிட்டு வந்து நிறைய பேர் வந்து படிப்பீங்க. நிச்சயம் அப்படி நம்ம படிக்கவே கூடாது. எந்த வருடத்துலையுமே சரிதான், நம்ம மார்க்கை எய்ம் பண்ணி ஒரு எக்ஸாமுக்கு வந்து படிக்கவே கூடாது. வேறு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இலக்கு வந்து ஜாப் வாங்கணும், வேலைக்கு போகணும், அது மட்டும்தான் இலக்காக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மதிப்பெண் அப்படிங்கிறது ஒரு நிலையானது கிடையாது. மாறி மாறி வரும், ஏற்றம் இருக்கும், சில இதில் இறக்கம் இருக்கும். அப்போ நம்ம வந்து எந்த தேர்வுக்கு படித்தாலுமே, இப்போ நம்ம பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறோமா, ஒவ்வொரு மேஜர் வைஸ் வந்து கட் ஆஃப் வந்து மாறுது. அப்போ நம்ம வந்து எப்பயுமே சரிதான், மதிப்பெண்களை மட்டும் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. நான் வந்து இப்போ தமிழ் இருக்கேன்னா இல்லை இங்கிலீஷ் இருக்கேன்னா நான் 75 மார்க்கா, நான் 90 மார்க் எடுத்தால் போதும், எனக்கு கண்டிப்பாக 90 மார்க் எப்படியாச்சும் எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி படிக்கணும். ஏன் இந்த நான் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. ஏன் நான் இந்த ஒரு முறையை வந்து வேணான்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பெண்களை வந்து நம்ம என்றைக்குமே நினச்சிக்கிட்டு படிக்கவே கூடாது. மதிப்பெண் வந்து நான் 90 80 எடுக்கணும் அந்த மாதிரி நினச்சிட்டு படித்தாலும் நம்மளுக்கு வந்து சக்ஸஸே ஆகாது. நம்மளுடைய எய்ம் என்னென்னா வேலைக்கு போகணும். வேலைக்கு போனால் எப்படி போக முடியும்? நம்ம சிலபஸில் உள்ள எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முயன்ற அளவுக்கு முழுவதுமாக படித்து விட்டு ஒரு திருப்திகரமாக போகணும். ஒரு பரீட்சைக்கு போகிறோன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அப்பா நம்ம நல்லா படிச்சிருக்கோம்ப்பா, நம்மளுக்கு நிச்சயம் வேலை இந்த வருஷம் உண்டு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரணும். அது வந்து சாதாரணமாக எல்லாருடைய மனதிலையும் அந்த மாதிரியான எண்ணங்களை வந்து எழாது. அது நீங்கள் அந்தளவுக்கு உழைச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் மனசில் வந்து தோணும். இப்போ இந்த முறை வந்து நம்ம வந்து ஒரு நல்லா பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபர்ட் வந்து போட்டு போயிருக்கோம், நம்ம படித்த எல்லாமே எக்ஸாமில் வரணும். அப்போ அதை மட்டும்தான் நினச்சிட்டு போகணும், சரிங்களா? அப்போ நம்ம நல்லா படிச்சிருக்கோம், திருப்திகரமாக படிச்சிருக்கோம். வேலைக்கு போகணுன்னா என்ன செய்யணும்? ஃபுல்லாக படிக்கணும். எந்த விதமான இதுவுமே ஒமிட் பண்ணவே கூடாது. எல்லாத்தையும் உங்களால் முடிந்த அளவுக்கு முழு முயற்சியை எடுத்துகிட்டு எக்ஸாமுக்கு போகணும். நீங்கள் படித்தது எல்லாமே கொஸ்டின் பேப்பரில் வரணும். அதை மட்டும்தான் நினச்சிட்டு போகணும் மொழியை. நம்ம மாறாக மதிப்பெண்களை வந்து நான் 80 மார்க் எடுக்கணும், 90 மார்க் எடுக்கணும்னு நினச்சோன்னா நம்மளுக்கு நீங்கள் நினச்ச மார்க் வேணால் எடுத்துருவீங்க, ஆனால் கட் ஆஃபில் வராது. என்ன செய்ய போகிறீங்க? வேலை கிடைக்கலன்னா நீங்கள் நினச்ச மார்க் எடுத்துகிட்டு என்ன சந்தோஷப்பட போகிறீங்களா? அப்போ நம்ம நினச்ச மார்க் வந்து வந்துருச்சு போதுண்டா அப்படின்னு நினைப்பீங்களா? நினைக்க முடியாதுல்ல. நம்மளுக்கு என்ன வேணும்? வேலை தான் வேணும். மதிப்பெண் வந்து முக்கியத்துவமே கிடையாது. ஏன் அந்த மதிப்பெண் பற்றி இவ்வளோ முக்கியத்துவம் சொல்லி படிக்கிறேன்னா, நம்ம வந்து பிளான் பண்ணுவோம்.
இப்போ கிட்டத்தட்ட 2017 2019லாம் பார்த்தோம்னா ரொம்ப குறைவான வேக்கன்சி தானே வந்திருக்கு. அப்போ வந்து நம்ம ஏன் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி ஆவரேஜாக ஒரு 85 மார்க் எடுத்தாலே கிடச்சிட மாட்டேங்குது, இல்லை 90 மார்க் எடுத்தாலே போதும். இப்போ நம்ம எப்படி பிளான் பண்ணலாம்? ஒவ்வொரு மேஜர்லேயுமே இவங்க நம்மளாவே கணக்கு போட்டுப்போம். இந்த மேஜரில் ஒரு 10 யூனிட்ஸ் இருக்கா, இப்போ எல்லாத்துலேயும் மேஜரில் 110னா 11 11 கொஷின் வரும். இப்போ 110 கொஷின் வந்து நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ நம்ம வந்து ஒரு இதில் ஒரு 70 மார்க் எடுத்துரும், 110க்கு ஒரு 70, அந்த 40ல் ஒரு 20, அவ்வளோதான் போதும்ப்பா, அதை மட்டுமே நல்லா படிக்கும். இப்போ மேஜரில் உதாரணத்துக்கு பார்த்தோன்னா இப்போ இந்த 10 பாடம் இருக்குதுன்னா வச்சு ஒரு 7 பாடம் 8 பாடம் 9 பாடம் வரைக்கும் நம்ம படிப்போம். நார்மலாக படித்தோன்னா 10 யூனிட் நல்லா படிப்போம். ஆனால் நம்மளுக்கு வந்து சிந்தனை எப்படி இருக்கும், நம்ம எய்ம் பண்ண மார்க் வந்து 90, அப்போ எப்படின்னு 70 மார்க் எடுத்தால் போதும். அப்போ 7 யூனிட்டை மட்டும் நம்ம நல்லா படிச்சிடும், அந்த 3 யூனிட்டு போனால் போதுன்ட்டு சும்மா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். இந்த மாதிரி நினச்சிட்டு தான் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அதை மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ புரியுது நான் எதுக்கு மதிப்பெண்கள் வந்து நம்ம கணக்கிட நம்ம மனசில் வச்சு படிக்கக்கூடாதுங்கிறதுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்மளுடைய அலட்சியம் வந்துடும். சரி, 7 யூனிட் நல்லா பக்காவாக படிச்சுட்டு போயிடும்ப்பா, எனக்கு எந்த மூலையிலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நான் அட்டன் பண்ணிவிடுவேன், போதும் எனக்கு 70 மார்க், அந்த 3 யூனிட்லாம் வேணாம், நான் ஏதோ சும்மா ஓரளவுக்கு போகிற போக்கில் அங்கே இங்கேயும் கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுறேன் போதும் அப்படி. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா நம்ம ஜிகேவுக்கு வருவோம். எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகே, இந்த 40 மார்க் இருக்குல்ல, நான் எப்படி பார்த்தாலும் ஜிகேவில் வந்து ஒரு 10க்கு 4-5 தெரிஞ்சிடும். நம்ம எஜுகேஷனில் பிரித்து பிரித்து பார்த்து அதில் இந்த டாபிக் மட்டும் படிச்சுக்குவோம். நம்ம எப்படி இதை மாதிரி ஒரு கணக்கு பண்ணி 20 மார்க்கு, அப்போ 70 + 20 90 மார்க்கு தான் நம்ம எய்ம் பண்ணிட்டு போவோம். ஆனால் நீங்கள் படித்த யூனிட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு அவசியம். இப்போ இருக்கிற வினாக்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்படி விதமான எந்த விதமான கொஷின்ஸ் வருது, எல்லாமே அப்ளிகேஷன் தான். டேரெக்டாக எந்த கொஷினுமே வரதில்லை, எல்லாமே இன்டெரக்டாக வரும். இல்லை அதோட பயன்பாடுகள் தான் கேட்குறாங்க ஒழிய நேரடியாக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு எந்த விதமான வினாக்களுமே வரதில்லை. நம்ம சுற்றி வளைச்சி நம்மளை வந்து குழப்பி விட்ற மாதிரி தான் கொஷின் வந்து வருது. அப்போ வந்து நம்ம எப்பயுமே மதிப்பெண்களை மட்டும் நீங்கள் பிளான் பண்ணீங்க, அது சுத்தமாக சொதப்பல்ல தான் போய் முடியுது. அதனால் மதிப்பெண்களே வேணாம், தயவுசெய்து மதிப்பெண்களே வேணவே வேணாம். நம்மளுக்கு தேவை வேலை. வேலைக்கு போகணுன்னா என்ன செய்யணும், எல்லாம் இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து 100% உங்களால் கவர் பண்ணிட்டு போகணும். அப்போ தான் வந்து முடியும். மாறாக சும்மா இது கொஞ்சம் போதும் அது கொஞ்சம் போதும்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நல்லா நீங்கள் நினச்ச மார்க் எடுத்துகிட்டு வீட்டில் நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்கலாம். நாட்களும் வந்துட்டு அப்புறம் முடிஞ்ச பிறகு அடுத்த எக்ஸாம் போகிற போதுன்ட்டு இலவு காத்து கிளி போல் காத்துட்டு உட்காந்துருக்க மாதிரி நிலைமைக்கு தான் நீங்கள் வந்து ஆளாகுவீங்க. அப்போ நம்மளுடைய எய்ம் வந்து எப்பயுமே வேலைக்கு போகணுங்கிறத மட்டுமே தான் இருக்கணும் ஒழிய இத்தனை மார்க் எடுக்கணும் அத்தனை மார்க் எடுக்கணும் அதற்கு ஒரு நீங்களாக ஒரு செல்ஃபாக ஒரு கால்குலேஷன் பண்ணிவிட்டு இந்தந்த யூனிட்லேருந்து இவ்வளோ மார்க் வரும், நான் எஜுகேஷன் சைக்காலஜியில் எப்படி வரேன், இப்படிலாம் நிறைய பேர் திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அதெல்லாம் தவறு, முற்றிலும் தவறானது.
எல்லாத்தையுமே முழுசாக படிங்க. நம்ம இதுதான் வரும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுன்னா, அதாவது நான் எப்பவுமே ஏற்கனவே சொல்லியிருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா எளிமையிலிருந்து கடினத்தை நோக்கி போகணும், அதுதான் நான் சொல்லியிருக்கணும் ஒழிய இந்த பாடம் மட்டும் நல்லா படிங்க மற்றதெல்லாம் படிக்காதீங்கன்னு ஒருபோதுமே சொல்ல மாட்டேன். எல்லா யூனிட்ஸுக்குமே ஈக்குவலாக தான் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் ஒழிய, நான் படிக்க சொன்னது வந்து நல்லா உங்களுக்கு தெரிந்த யூனிட்லேருந்து எளிமையிலிருந்து கடினத்தை நோக்கி போனால் தான் அது வந்து ஒரு நம்மளுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ரீதியாகவே அது வந்து ஒரு பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். அதுக்கு தான் நான் அப்படி சொன்ன ஒழிய நான் இந்த யூனிட்டுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுங்க, கடினமாக உள்ள யூனிட்டுக்கு வந்து கம்மியாக முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லவே மாட்டேன். எல்லாத்துக்குமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கக்கூடிய முறைகளில் வந்து எளிமையிலிருந்து கடினத்தை நோக்கி போகணும். ஏன்னா கடினம் வந்து கடைசியாக வரும்போது நம்ம அடுத்தது வேறு எதுவும் இருக்காது. இப்போ நம்ம எளிமையான யூனிட்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் படம் பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும், அப்பா ஈஸியாக தான் இருக்குது, அடுத்தது படிச்சிடலாம், கொஞ்சம் நல்லா மோட்டிவேஷனாக படிச்சுட்டே வந்துடுவீங்க. ஆனால் எடுத்த உடனே கஷ்டமானது படிச்சிங்கன்னா ஐயோ என்ன இவ்வளோ டஃப்பாக இருக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது நம்மளுக்குன்ட்டு, சரி இந்த யூனிட்டை அப்படியே விடும், அடுத்தது பார்த்துப்போம், அடுத்தது முடிக்கணும், அடுத்தது முடிக்கணும்னு நம்ம வந்து அதில் பேலன்ஸ் வச்சுக்கிட்டே போயிடுவோம். கடைசி வரைக்கும் படிக்க மாட்டோம். கடைசியாக படிச்சுக்கலாம், கடைசியாக படிச்சுக்கலாம், கடைசியாக படிச்சுக்கலாம்னு நம்ம தேர்வு அறையில் உட்காந்துருப்போம்ல, கடைசியாக நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். கடைசியெல்லாம் எந்த விதமான ஞானோதயம் யாருக்கும் வராதுங்க. அதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். கடைசியாக வந்து நமக்கு எங்கே இருந்தும் ஞானோதயம்லாம் வராது. ஒரு கேள்வி வந்து தெரியலைன்னா நிச்சயம் யோசித்து பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட் எடுத்து இப்போ நம்மளுக்கு ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறதால நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. அப்படிங்கிறதால நிச்சயம் நீங்கள் வந்து நல்ல ஒரு மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கலாம். சரிங்களா? எப்பயுமே நம்ம கடைசியில் படிச்சுக்கலாம், கடைசியில் படிச்சுக்கலாம்னு நினைக்க வேணாம். இன்றைய நாள் மட்டுமே நம்மளுக்கு வந்து நிரந்தரம். நாளைக்கு நடக்க போகிறத பற்றி யாரும் யோசிக்கவே வேணாம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி படிக்கணும்னு நினச்சா இன்னையோட முடிச்சிருங்க. நாளைக்கு அடுத்த மறுதினம், அடுத்த மறுதினம் அதெல்லாம் வேணவே வேணாம். நம்மளுக்கு வந்து இன்றைய ஒர்க்கை வந்து இன்றைக்கே முடிச்சிடும். இந்த மதிப்பெண்கள் வந்து எய்ம் பண்ணி படிக்க வேணாங்கிறது ஓரளவு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயம் இந்த வீடியோ வந்து நான் இந்த டைமில் பதிவிடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் பேசும்போது இந்த ஒரு டாப்பிக்னு சொன்னாங்க. நான் என்றைக்குமே ஒரு வீடியோ பதிவிடும்போது கரண்ட்டில் வந்து என்ன இருக்கும் அதை தான் நான் வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, அவங்க இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம நிச்சயம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவுமே பதிவிட்டிருக்கேன். நிச்சயம் எனக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. கல்விக்கண் சேனல் வந்து என்றைக்குமே உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல விதமான மோட்டிவேஷன் வீடியோ வந்து வந்துட்டுருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எப்படி பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே தேர்ச்சி பெற்ற நபர்களை வைத்து வீடியோ போடலான்ட்டு பதிவிட்டிருந்தேன். கொஞ்சம் இடையில வந்து எனக்கு உடல்நிலை வந்து சரியில்லாத போயிடுச்சு. ஒரு வாரமாக ஒன்றும் ரொம்ப முடியல. அதனால் எனக்கு வேறு வழி இல்லாத வந்து வீடியோக்கள் வந்து தொடர்ந்து பதிவிடவே முடியல. அதனால் நிச்சயம் வந்து அதை சார்ந்த முயற்சிகளும் நான் ஈடுபட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுடைய பாதை வந்து வெற்றி பாதை, அதை நோக்கி மட்டுமே பயணிங்கள். இடையில வந்து வேறு எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. எந்த விதமான சூழ்நிலையுமே நீங்கள் காரணம் காட்டக்கூடாது. நம்மளுடைய எய்ம் வந்து டாப்பில் வந்து வேலைக்கு வரணும், அதை மட்டுமே நினச்சிக்கிட்டு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த ஆண்டு வந்து வேலை வந்து நம்மளுக்கு நிச்சயம். அனைவருக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.